நாங்கள் ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் போட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு மொத்தமாக வரும் இதில் காசு.
ஆ.
அந்த அதில் மிளகாயில் கொஞ்சம் கொஞ்சம் காசு வாரதை விட இதில் அறுவடை நிறையா வரும்.
ம். ஆ.
ம் ம் ஓ, நல்ல kachchan.
அப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, kachchan அப்படி இருக்குது. எல்லாம் பெரிய பெரிய முத்துன kachchan என்ன அப்படியே ஒன்று ஒண்டை அப்படி உடைச்சி காட்டுங்க.
இந்த
கச்சாண்ட பருப்பை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
இந்த பாருங்க, இந்த எடுத்து போடுங்க தம்பி. ம்,
பாருங்க, kachchan வந்து 3 மாதம் தான் அவங்க வந்து விதைச்சி வெறும் 3 மாதத்துலேயே எவ்வளோ பெரிய முத்தலான kachchan பாருங்க வந்துருக்குண்டு.
நல்ல kachchan.
இங்கேருந்து கிட்டத்தட்ட அந்த தென்னை மரம் இருக்குது, அது மட்டும் ஃபுல்லாக kachchan தோட்டம் தான். ஓகே மக்களே வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் ஒரு kachchan தோட்டம். அதாவது kachchan வந்து இப்போ அறுவடை செய்கிறத நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த kachchan வந்து ஒரு குறுகிய காலத்துக்குள்ள, அதாவது ஒரு 4-5 மாதத்துக்குள்ளே நம்ம நட்டு ஒரு அறுவடை செய்யக்கூடிய பொருள் தான் இந்த kachchan. Kachchan வந்து எல்லா இடத்துலையும் உள்ளது. ஸோ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு பின்னுக்கு இருக்கிறது தான் kachchan தோட்டம். ஸோ கிட்டத்தட்ட 1.5 ஏக்கர் நிலப்பரப்பில் பெரிய ஒரு kachchan தோட்டமும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு பின்னுக்கு வந்து kachchan வந்து பிடுங்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து பேசி அந்த கச்சானை தான் பார்க்க போகிறோம். kachchan வந்து ஒரு இதில் வந்து எவ்வளோ kachchan இருக்குது, ஸோ என்ன என்ன வகையான kachchan எப்படி இருக்குது, அது வந்து ஒரு கிலோ எவ்வளோக்கு விற்கிறாங்க, ஒரு கிலோ எவ்வளோ விற்கிறாங்க, சில்லறையாக எவ்வளோ விற்கிறாங்க, மொத்தமாக எவ்வளோ விற்கிறாங்க, ஒரு கிலோ வந்து எவ்வளோக்கு கொடுக்குறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு பின்னுக்கு வந்து kachchan பிடுங்கிட்டு இருக்காங்க. அப்படி அவங்களையும் போயிட்டு போயிட்டு பேசுவோம் அவங்கள்ட்டையும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாமே kachchan தோட்டம் தான். இப்போ நான் kachchan தோட்டத்தால் தான் நடந்து போயிட்டுருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா kachchan மரம் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இதெல்லாம் வந்து kachchan மரம் நல்லா பெருசு பெருசாக வளர்ந்துருக்கு. அங்கால பாருங்கள் இந்த பிடுங்கிட்டு இருக்காங்க. இங்காலையும் ஃபுல்லாக kachchan தான். அங்கே வந்து முன்னுக்கு வெண்டிக்காவும் போட்டிருக்காங்க. அங்கே வெண்டிக்காவும் இருக்குது, கச்சானும் இருக்குது, அப்புறம் பூசணிக்காவும் போட்டிருக்காங்க. ஸோ மெயினாக வந்து நிறைய செஞ்சது வந்து kachchan தான். நம்ம போயிட்டு கச்சானை போயிட்டு பார்ப்போம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் வந்து வெண்டிக்காய். வெண்டிக்காய் வந்து பெருசாக வரல. வெண்டிக்காய் வந்து பாருங்கள் இதான் இருக்குது வெண்டிக்காய். வெண்டிக்காய் இப்போ தான் பூத்து இருக்குது. இதில் ஒரு பிஞ்சு ஒன்று இருக்குது. பாருங்கள் இதெல்லாம் வந்து பிஞ்சு வெண்டிக்காய். இங்கேருந்து அங்கே மட்டும் ஃபுல்லாக வந்து வெண்டிக்காய் தான் போட்டிருக்காங்க. அங்கால வந்து மாடுகளுக்கு தேவையான புல்லெல்லாம் வளர்க்குறாங்க. ஸோ இங்கால kachchan, அங்கால பாருங்கள் மாடுகள்லாம் இருக்குது. ஒரு எவ்வளோ இயற்கையாக ஒரு அழகாக இருக்குண்டு. இதில் பாருங்கள் kachchan பிடிங்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போயிட்டு பேசுவோம்.
எத்தனை ஏக்கர் இருக்கா மொத்தமாக இது? 1.5 ஏக்கர், 3 ஏக்கர் காணி என்ன?
இது 3 ஏக்கர் காணி. ம் ம்.
அப்போ இது கச்சா மட்டும் எத்தனை ஏக்கர் செய்கிறீங்க?
அது 2 ஏக்கர்.
2 ஏக்கர் என்ன கச்சா மட்டும்?
ஓ, நல்ல kachchan தம்பி.
முத்தி இருக்குண்ணே.
ஓ, நல்ல விளைச்சல் பரவாயில்ல.
ம்.
நல்ல kachchan நல்ல பொலிவாக இருக்குது.
ஆ.
பார்க்கவே பாருங்க எப்படி இருக்குன்னு.
எத்தனை வருஷமாக்கா செய்கிறீங்க kachchan?
நாங்கள் இப்போ எத்தனை ஒரு தொடர்ச்சியாக தோட்டங்கள் தான்.
ஆ
தோட்ட இது போடுற நேரங்கள் கச்சாங்கள் போடுற நேரம் போட்டுக்கொள்ளுவோம்.
ஆ ஆ.
ஒரு வருஷத்துக்கு 3 தடவை சிறுவ kachchan சிறுவன்னு சொல்லி போடுறது.
ஒரு வருஷத்துக்கு 3 தடவை செய்கிறீங்கண்ணே.
ஓ, 3 தடவை செய்கிறது. இப்போ நாங்கள் போடுறது சிறுபோ kachchan பிடுங்கி இறைப்பு kachchan மாறி kachchan இறைப்பு.
ம். இப்போ அடுத்தது என்ன போடுவீங்க?
அடுத்தது முறைப்பு kachchan தான்.
ஆ.
அங்கால 10ஆம் மாதம் வந்தால் அங்கால மாறி kachchan போட்டுருவோம்.
ஒரு வருடத்தில் வந்து 3 தடவை செய்கிறீங்க என்ன kachchan அறுவடை செய்கிறீங்க.
ஓ, 3 தடவை அறுவடை செய்வோம். ஓ, போட்டால் என்ன ஒரு மற்ற பயிர்கள் மாதிரி இல்லை, இப்போ மிளகா அதுகள் மாதிரி இல்லாமல் இது நாங்கள் மொத்தமாக போட்டு ஒரு மொத்தமாக எடுத்தா இது கொடுக்க.
ஆ ஆ ஆ
இப்போ ஒரு நாங்கள் ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் போட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு மொத்தமாக வரும் இதில் காசு.
ஆ.
அந்த அதில் மிளகாயில் கொஞ்சம் கொஞ்சம் காசு வாரதை விட இதில் அறுவடை நிறையா வரும்.
ம். ஆ. அப்போ இது என்னது, அந்த மிளகாயை விட கச்சானில் வந்து லாபம் கூடன்றீங்களா?
ஓ, அதுக்கேற்ற மாதிரி உரிய இதுகளெல்லாம் செய்தால் அதுக்கேற்ற பலன் நாங்கள் அடையலாம்.
ம். இப்போ கச்சா வந்து நட்டிங்கன்னு சொன்னால் இப்போ எத்தனை மாசத்துல அது வந்து இதை கொடுக்கும்?
3 மாதத்தில் அறுவடை செய்கிறது.
3 மாதத்துல என்ன?
ஓ,
3 மாதத்துல இந்த இந்த அளவுக்கு வந்துருமா?
இந்த அளவுக்கு வந்துடும்.
ஆஹா. இப்போ நீங்கள் மொத்தமாகவும் கொடுக்குறீங்க, சில்லறையாகவும் கொடுக்குறீங்க அப்படியா?
நாங்கள் சில்லறையாக கொடுக்குறே இல்லை, மொத்தமாகவே நாங்கள் எல்லாம் ஆஞ்சி அதை காய வச்சு இந்த அதுக்கு பிறகு வியாபாரி மாறிட்ட விலையில விசாரிப்போம்.
ஆ ஆ ஆ.
விசாரிச்சா அதில் இவ்வளவு இப்போ கூடையும் போகும் குறையும் போகும் தானே.
குறையும் போகும்.
அப்போ அதை கூட உள்ளவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறது மொத்தமாக கொடுப்போம். இப்போ 30,000 பத்தந்தர் kachchan கொடுத்தா 3 லட்சம் ரூபா காசு. ஒரு 1 லட்சம் ரூபா செலவு போனாலும் 2 லட்சம் ரூபா காசு இருக்குது.
செலவு போனாலும்
அதுக்கு நாங்கள் எதை சரி ஒரு செய்யலாம்.
இந்த பராமரிக்கிறதுக்கு என்ன செலவாகுமா இப்படி?
செலவு தான் தம்பி. என்னென்னு சொன்னால் அதுக்கு இறைப்பு வரும்.
ம்.
மற்றது பசலையல் போடுறோம் நாங்கள்.
கச்சானுக்கு பசலையும் போடுவீங்களா?
ஓ, அடி பசலை போடுவோம்.
ஆஹா. ஆ
பூக்கிறதுக்கு பூ பூ அதெல்லாம் அடிக்கிறது போட்டு செய்கிறதான்.
ஆ.
இல்லைன்னா கூலி பிடிச்சி தான் பெரிய அளவில் நாங்கள் செய்ய இயலாதானே. 2 ஏக்கர் 3 ஏக்கரண்டா தனியாக செய்ய இயலாது.
ம். ஓ என்ன
2 பேர் ரெண்டாலும் வேணும் எங்களுக்கு. இந்த இப்போ மழை
இப்போ இப்போ இது முடிய இப்போ அடுத்த போகம் போடுவீங்களா?
அடுத்தது இப்போ 5ஆம் மாதம் போட்டோம்னு சொன்னால் 5ஆம் மாதம் போட்டு இந்த கையிலே உழுது போட்டு 5ஆம் மாதம் போட்டோம்னு சொன்னால் 8ஆம் மாதம் அறுவடை, 8ஆம் மாதம் 9ஆம் மாதத்துக்குள்ள பேருந்து 10ஆம் மாதம் போடுவோம்.
ஆ. ம்.
போட்டோம்னா அப்படியே மாறி கச்சா.
மொத்தம் வந்து அந்த 3 விட முடிஞ்சிடும் என்ன?
ஓ ஓ 3 தோட முடியும்.
இப்போ மழை காலத்துல நீங்கள் தண்ணி அடிக்க தேவையில்லையே?
இல்லை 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 தண்ணி ஓ
இந்த மழை தண்ணி தான் இது. பசலை வந்து என்ன பசலை இதுக்கு போடுறது?
இது அடி பசலை தான்.
அடி பசலைன்னா அந்த யூரியா அப்படியா?
இல்லை என்ன தண்ணி டிஎஸ்சி போடுறது.
கச்சானுக்கு டிஎஸ் பசலை என்ன கச்சானுக்கு?
ஓ அதான் போடுறது. முறை பெரிய
இதுக்குள்ள வந்து இப்போ பெரும்பாலும் இப்போ kachchan தான் செய்கிறீங்க. ஆனால் இடைக்கு இடையில போட்டிருக்கீங்க என்ன எல்லாமே?
இப்போ இது இடையில இடையில இல்லை வண்டி இருக்குது, வத்த கொடி இருக்குது, kachchan போட்டிருக்கிறோம்.
ஆ ஆ.
மற்ற பூசணி போட்டோம், பூசணி இந்த முறை சரி வரையில. இந்த வெண்டி
இப்போ மற்ற மரக்கறிகளை விட கச்சானில் வந்து கொஞ்சம் செலவு குறைவுன்னு சொல்கிறீங்களா?
குறைவு குறைவு. இந்த மருந்து அடிக்கிறதெல்லாம் குறைவு. மற்ற கத்தரிக்கைன்னு சொன்னால் மருந்து அடிச்சு கொண்டே இருக்கணும்.
ஆ.
கீரை எடுத்து போனாலும் கீரையும் அப்படித்தான் மருந்து அடிச்சு கொண்டு இருக்கணும். பைத்தைக்கு அதெல்லாம் பூச்சி வர வர அடிச்சு கொண்டு இருக்கணும்.
மருந்து அடிக்கணும்,
இதுக்கு அப்படி இல்லை தானே, கிழமையில ஒருக்கா தண்ணியாக கட்டுவோம்.
தண்ணி கட்டுறது, பசலை மட்டும் போட்டால் சரியானே?
கட்டுற மாத்திரம் பாசலையை போட்டால் சரி. இல்லை ஒரு கிழமைக்கு ஒருக்கா தான் தண்ணியும் கட்டுவோம்.
ஆ ஆ.
ரெப்பு வைக்கிறது.
ஒரு கிழமை ஒருக்கா தண்ணி அடித்தா காணும்.
ஓ
மாறி டைமில் அதுவும் தேவையில்லைண்ணே.
அதுவும் தேவையில்லை.
அப்போ இது வந்து கொஞ்சம் செலவும் குறைவு, கொஞ்சம் லாபமும் பார்க்கலாம் வேணா.
ஓ
இதில் அந்த பூச்சி அரிக்கிறது அதெல்லாம் இருக்குது. அந்த இதில் பூச்சியெல்லாம் அரிக்கும்.
இது அவளாண்டில நிலக்கரையானண்டு இருக்குது.
ஆ
அது நிலத்துல அப்படி கரையான்கள் இருந்து எல்லா இதுகளுக்கும் நிலத்துக்குண்டு ஒரு கரையான் இருக்கு.
ஆ.
அப்ப அந்த கரையான்கள் அரிக்கும். மரம் பார்த்தா அப்படியே பட்டு மாதிரி பழுத்த மாதிரி இருக்கும். பிடுங்கி பார்த்தா அப்படியே புஷ் மாதிரி இருக்கும்.
இப்போ நீங்கள் விதைச்சது எவ்வளவு இதில்? எத்தனை மூணு அந்த எத்தனை கிலோ கணக்கில் இருக்கா? இப்போ நீங்கள் விதைச்ச கணக்கு
நாங்கள் இப்போ ஒரு அந்தர் போட்டிருக்கிறோம்.
ஒரு அந்த ரெண்டா எத்தனை கிலோ? ஒரு 50 கிலோ இருக்குமா?
50 கிலோ ஒரு அந்தர்.
ஓகே, 50 கிலோ போட்டு எத்தனை கிலோ எடுக்கலாம்?
50 கிலோ போட்டு நல்ல விளைச்சல்ன்னு சொன்னா ஐயா, நல்ல ஒரு விளைச்சல் அப்படின்னு சொன்னா ஒரு 30 அந்தர், 30 35 40 எடுக்கலாம்.
அவ்வளோதான் எடுக்கலாம் என்ன?
நல்லா
இப்போ நீங்கள் 50 கிலோ போடுறீங்கன்னு சொன்னால் ஒரு 30 கிலோ எடுக்கலாம் என்ன?
30 கிலோ இல்லை 30 அந்தர்
அந்தரன்றது
ஒரு அந்தர் 50 கிலோ.
50 கிலோ.
ஒரு 50 கிலோ. அப்போ பரவாயில்ல என்ன?
ஆ 30 35 எடுக்கலாம்.
அப்போ 30 அந்தரம் எடுக்கலாம் என்ன?
சில 20 25 எடுக்கலாம். அது விளைச்சலை பொறுத்தது.
ஆ.
எப்படி நல்ல விளைச்சல் இருக்கும்.
இந்த மாதிரி நல்லா வரணும் என்ன? இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, kachchan அப்படி இருக்கு.
ம் ம் ஓ நல்ல kachchan.
எல்லாம் பெரிய பெரிய முத்துன kachchan என்ன? அப்படியே ஒன்று ஒன்றை அப்படி உடைச்சி காட்டுங்க.
ம் ம்
கையில் வச்சுருக்கீங்க. இது அப்படியே ஒன்றை உடைங்க பாருங்க. எல்லா கச்சானும் பாருங்க, எவ்வளோ பெரிய kachchan இருக்குன்னு.
உடைக்கவே கஷ்டமாக தான் இருக்கு.
நல்லா முத்தி இருக்கு என்ன kachchan?
ம் இந்த
கச்சாண்ட பருப்பை பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
இந்த பாருங்க, இந்த எடுத்து போடுங்க. ம்
பாருங்க, kachchan வந்து 3 மாதம் தான் அவங்க வந்து விதைச்சி வெறும் 3 மாதத்துலேயே எவ்வளோ பெரிய முத்தலான kachchan பாருங்க வந்துருக்குண்டு.
நல்ல kachchan.
உடைக்கவே இயலாது.
நல்லா இருக்குண்ணா. உடைக்க கஷ்டமாக இருக்குண்ணா.
ம்.
இது வந்து என்ன கச்சானாக்கா? ஜம்பு kachchan. இது
ஜம்பு kachchan இல்லையா, இது ஊர் kachchan தான். ஜம்பு kachchan
கச்சானில் வந்து எத்தனை டைப் ஆஃப் kachchan இருக்குது?
இது ஜம்போ கச்சானும் இந்த கச்சானும் தான்.
ரெண்டு kachchan தான், வேறு டைப்பெல்லாம் இல்லை.
நான் ரெண்டு kachchan. சில நேரம் மூன்று கொட்டை kachchan இருக்கும்.
அந்த ஒரு சிவப்பு கச்சான்லாம் இருக்குங்க, சிவப்பு.
அது அது சிகப்பாக இருக்கும். அது மூன்று கொட்டை kachchan தான். அது அது இதுலேயும் விளைச்சல், அது விரும்ப அது ஒரு விளைச்சல் ஒன்று இருக்கும்.
ம். கச்சானில் உங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இந்த kachchan விளைச்சல்?
எங்களுக்கு எங்க ஐயா, நாங்கள் தெரிஞ்ச அளவுல எங்களோட வயசளவுல ஒரு 10 12 15 வருஷம் ஓ தோட்டம்தான்.
ஆ சரிங்க. kachchan வேறு தோட்டமும் செஞ்சுருக்கீங்களா?
ஓ எல்லாம் செய்திருக்கிறோம். கத்தரி, மிளகா, பூசணி, கெக்கரி அப்படி எல்லாம் வேற அளவில் செய்கிறோம்.
ஆ. நீங்கள் செஞ்சதுலேயே அதிகம் உங்களுக்கு வந்து நல்ல இதுன்னு சொல்கிறது அதிக அதிக விளைச்சல் அதிக வருமானம் வர்றது kachchan தானா?
kachchan தான்.
ஆ
இப்போ ஒரு கெக்கரி செயல் ஒன்று வந்தது, அதில் நான் செய்து எடுத்தேன்.
ஆ.
எனக்கு வந்து எல்லா செலவும் போக 98 அப்படி கிட்ட எனக்கு வந்தது.
அப்படி வரும் என்ன? இப்போ நம்ம ஒரு 1 லட்சம் ரூபா செலவழிச்சா ஒரு 2 லட்சம் ரூபா பார்க்கலாமா வருமானம்? கச்சான்ல பார்க்கலாம் வேணா.
2-2.5 லட்சம் ரூபா பார்க்கலாம். வடிவா அதுக்குரிய பசலியல் அதுக்குரிய மருந்துகள் அடிச்சு போட்டால் நல்ல விளைச்சல் வரும்.
அதனால் விளைச்சலும் வரணும் என்ன? அதுக்குரிய விளைச்சல் வந்தால் தான் அதோட பார்க்கலாம். அந்த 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 அழுகி போகிறது அந்த மாதிரிலாம் இருக்கா கச்சானில்?
பலன் பார்க்கலாம். கச்சானில் சிலது அதான் சொன்னேன், நில கரையானன் இருக்கு, சிலது அழுகி போகும்.
ம். தண்ணி கூடுனா அப்படியே அந்த மாதிரி அழுகுமா? தண்ணி எதுவும் கூடுனா
தண்ணி கூடுற அளவுக்கு அவ்வளவு அளவுக்கு இல்லை தானே. மற்ற மழையல் கூடினா kachchan மாறியில் kachchan அழுக பார்க்கும், அப்படியே தூந்துரும், அப்படியே செடி தூந்து அப்படியே செத்து போன மாதிரி வந்துடும்.
கொஞ்சம் அழுகுது. ஆஹா. செத்து போனதுன்னா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தான் வந்து kachchan வந்து விளைவிக்கிறாங்க.
வந்துடும்.
உங்களுக்கு ஏதாச்சும் kachchan தேவைன்னு சொன்னால் நீங்கள் அக்கா வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அக்கா உங்களோட நம்பரை வந்து சொல்லுங்கள்.
அண்ணா நம்பரை சொல்லுங்க அண்ணா.
நம்பர் சொல்லுங்கள். உங்கள் நம்பர் வந்து அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு kachchan தேவைப்பட்டால் இங்கே வந்து வாங்குவாங்க.
ஆ 76 20 76 22 43 0 806 0 76 22 43 806.
சரி, 76ஆ? ஆ. திரும்ப சொல்லுங்கள். ஆ. இல்லை, இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அக்காவோட நம்பர். என்னது?
இது வந்து விசுவமாடு.
விஸ்வமடு, mullaitivu மாவட்டம் விஸ்வமடு, ரெட்பானா, வள்ளுவர்புர கிராமம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு kachchan தேவைப்பட்டீங்கன்னு சொன்னால் இந்த அக்கா வந்து கான்டாக்ட் பண்ணலாம். எல்லா கச்சானும் வந்து அவ்வளோ வந்துச்சுன்னு சொன்னால் அந்த மொத்தமான kachchan. கச்சானை பாருங்க,
ஒரு மரத்துல தூர்ல பாருங்க kachchan.
இது பாருங்க, இது அவ்வளோ வந்து ஒரு மரத்தில் வந்த kachchan பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ 100க்கு மேல தான்.
100 இருக்கும். அதாவது ஒரு செடியில் எல்லா கச்சானும் நல்லா மொத்தமான kachchan.
ம்
நீங்கள் வந்து அழகாக நீங்கள் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எப்படி இருக்குன்னு.
ம் ரெண்டு தூர் kachchan.
இது அவ்வளோ ஒரு அரை கிலோ இருக்குமா? இருக்காதுண்ணே,
அரை கிலோ வர கால் கிலோக்கும் மேலே, கால் கிலோக்கும் கூட தான் இருக்கும்.
கால் கிலோ வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 செடி தான் இந்த kachchan. 2 செடியிலேயே ஒரு கால் கிலோ kachchan இருக்குது.
கால் கிலோக்கும் கூட தான் வரும்.
எல்லாமே நல்லா மொத்தமான kachchan. நீங்கள் வந்து நீங்கள் சில்லறையாக பெற்றுக்கொள்ளலாம், மொத்தமாக வந்து இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
சப்பி அண்டு இல்லை.
நல்லா வந்து உங்களுக்கு வந்து ஒரு எந்த விதமான
கழிவண்டு இல்லை.
ஒரு கழிவும் இல்லை, எந்த விதமான பழுதுகளும் இல்லாத ஒரு kachchan இது. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அக்கா வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வந்தீங்கன்னு சொன்னால் அக்காவோட நம்பர் வந்து நான் கீழே நான் உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம் கச்சான்னு. தங்கச்சியையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கொட்டுற மழையிலையும் அக்கா வந்து கடுமையாக kachchan பிடிங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பிடுங்கி பிடுங்கி போட்டிருக்காங்க பாருங்கள். இதில் கிட்டத்தட்ட ஒரு 100 செடிக்கிட்டே இருக்கும். பார்த்தா வெளியே வந்து மழை பெஞ்சிட்ருக்கு, மழை தூருது பாருங்கள். மழைக்குள்ளேயும் அக்கா சின்சியராக வேலை செஞ்சிட்ருக்காங்க. இங்கேருந்து கிட்டத்தட்ட அந்த தென்னை மரம் இருக்குது, அது மட்டும் ஃபுல்லாக kachchan தோட்டம் தான். கிட்டத்தட்ட 1.5 ஏக்கர் 2 ஏக்கர் இருக்கும். இங்கே கொஞ்சம் மோஸ்ட்லி வந்து kachchan தான் செய்கிறாங்க. இடைக்கிட்ட வந்து வெண்டி, பூசணி, அப்புறம் வத்தலை கிழங்கு எல்லாம் செய்கிறாங்க. ஸோ வத்தக்கொடி என்ன தண்ணி, ஓ இது ஓட்டமிலோன். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஓட்டமிலோன் செய்கிறாங்க, அப்புறம் வெண்டிக்காவும் செய்கிறாங்க. மோஸ்ட்லி வந்து செய்கிறது வந்து kachchan தான். ஸோ பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு. அங்கேயும் பாருங்கள் பிடுங்கி பிடுங்கி போட்டிருக்காங்க. இதுலேயும் kachchan பிடுங்கி பிடுங்கி போட்டிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து பிடுங்கி பிடுங்கி போட்டது. ஸோ இந்த லைனை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த லைனை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ அடுத்தது போகிறாங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 3 நாள் வந்து பிடுங்கிட்டு இருக்காங்களாம். இப்போ நேற்று பிடுங்கினது எல்லாமே இந்த வருங்க, அந்த தொங்கல்லேருந்து இந்த தொங்கல் மட்டும் நேற்று பிடுங்கினாங்களாம். நேற்று வந்து பிடுங்கி முடிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கு வந்து இந்த லைனை பிடுங்கிட்டு இருக்காங்க. இந்த லைன் முடிஞ்சிட்டு அதை முடிப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கிட்ட பிடுங்குவாங்க. ஒரு கிழமை 2 கிழமை ஆகும் பிடுங்கி மட்டும் முடிக்கிறதுக்கு. ஸோ இது வந்து அவ்வளோ செஞ்சு வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், பிடுங்கி பிடுங்கி போட்டாங்களா. இப்போ வந்து இதெல்லாம் பிடுங்கி முடிய எல்லாத்தையும் உரிச்சு உரிச்சு வந்து பேக்கில் போட்டுருவாங்க. ஆனால் கச்சானுமே நல்ல kachchan இது. ஸோ நானும் வந்து இங்கே 1 கிலோ kachchan வந்து வாங்க போகிறேன். ஆனால் kachchan பாருங்கள், பிடுங்கி பிடுங்கி இந்த மாதிரி பேக்கில் போட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்
சில மழையால் தூக்கிட்டு போகிறாங்க.
மழை அடிக்கிற மழையால் இப்போ பிடுங்கிறத வந்து கொஞ்சம் இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. பாருங்க, அப்படியே போட்டு போட்டு கட்டி கட்டி அப்படியே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ இதுலேயே ஒரு 10 கிலோ இருக்குமா என்ன இது? இதில் ஒரு 10 கிலோ இருக்கும் பாருங்கள். இப்போ மழை வந்து அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கிறதால ஸோ அவங்க இதை முடிச்சுட்டு இப்போ போக போகிறாங்க. வந்துட்டு இப்போ அடுத்த ஷிஃப்ட் வந்து அங்கெல்லாம் பிடுங்குவாங்க. kachchan தேவை அப்படின்னு சொன்னால் அக்கடை நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல kachchan, மொத்தமான kachchan, சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ளலாம், மொத்தமாகவும் பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம்.
ஆ அப்படி முடிஞ்சுட்டாங்க.
மழை வாரத்தால் kachchan இப்போ தூக்கிட்டு வீட்டுக்கு போக போகிறாங்க.
நான் மேல கொஞ்சம் எடுத்துடுறேன்.
இல்லை இல்லை விடுங்க,
எடுத்துடுறேன் தம்பி.
தூக்குங்க, உயர்த்துங்க சொல்கிறேன்.
வெயிட் ஐயா.
ஓ பார்த்து பார்த்து பார்த்து
நானும் கட்ட.
வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க.